Hi all, welcome to my channel SHS Vibes and Footprints. இன்றைக்கி முஸ்தஃபாவில் போயிட்டு ஒரு ஷாப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகலான்னு ஒரு பிளான் இருந்தது. ஆனால் நாங்கள் முஸ்தஃபாவுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே பஸ்ஸில் இருக்கும்போதே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சோறா ஷாப்பிங்கா அப்படின்னு முடிவு பண்ணும்போது நமக்கு சோறு தான் முதல்ல முக்கியம்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம்தான் அன்னபூர்ணா வெஜ் ரெஸ்டாரண்ட்டு. இது என்ன பிரமாதம், நீ வெஜ் ரெஸ்டாரண்ட்டு போகிறது ஒன்றும் இது இல்லையே, நிறைய வெஜ் ரெஸ்டாரண்ட் சிங்கப்பூரில் இருக்கே, ஆனந்த பவன் இருக்குது, அதுக்கப்புறம் சரவணா பவன் இருக்குது, இப்போ வசந்த பவன் ஆரம்பிச்சிருக்காங்க, இது என்ன பெரிய பிரமாதம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த அன்னபூர்ணாக்கும் எனக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குது, ஒரு சின்ன சம்மந்தம் இருக்குது. என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? அது எஸ்பெஷலி இவங்க சாம்பாரோட எனக்கு ஒரு சின்ன சம்மந்தம் இருக்குது, ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குது. அது என்னன்னா இவங்களோட சாம்பார் மாயவரம் ஸ்பெஷல் சாம்பார். ஆமாங்க, எங்கள் அப்பா ஊர் மாயவரம். ஸோ நாங்கள் உடனே என்னோட சின்ன வயசு மெமரிஸ்க்கு நான் போயிட்டேன். அப்படியே ஒரு குட்டி பொண்ணாக நான் மாறிட்டேன். எஸ், நான் வந்து வெக்கேஷன் டைமில் மாயவரம் போவோம். எங்கே இருக்குனாக்கா பரிமள ரங்கநாதர் கோவில்லேருந்து 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் எங்கள் பாட்டி தாத்தா. ஸோ அங்கே வந்து நாங்கள் வந்து வெக்கேஷனுக்கு போவோம். பாட்டி தாத்தா ஆற்றுக்கு பின்னாடி ஒரு பெரிய புளிய மரம் இருக்குது. அதுக்கப்புறம் குளத்தங்கரை, எல்லா ஆற்றுக்கு பின்னாடியும் ஒரு குளத்தங்கரை இருக்கும், அந்த கரை இருக்கும், குளத்தங்கரை இருக்கும். அங்கே தான் துணி துவைப்பா, பாத்திரம் எல்லாம் தேய்ப்பா. அந்த மாதிரி கசின்ஸ் ஒரு 10-12 பேர் மேலே ஏறுவானுங்க புளிய மரத்தில், புளியங்கொழுந்த பறிப்பாங்க. அங்கேயே குளத்துல வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கல்லை எடுத்து நல்லா அதை வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க, க்ரஷ் பண்ணுவாங்க. ஒருத்தர் போய் தெரியாதனமாக யாருக்கும் தெரியாமல் உப்பு எடுத்துன்னு வருவோம், ஒருத்தர் போய் நாங்கள் மிளகா பொடி எடுத்துன்னு வருவோம். அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் பாருங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அது எஸ்பெஷலி அந்த கசின்ஸோட என்ஜாய் பண்ண அந்த டேஸ் இந்த ஜென்ரேஷன், இந்த ஜென்சி ஜென்ரேஷனுக்கு கிடைக்கவே இல்லைங்க. அதுதான் உண்மை. சரி, பார்க்குறீங்களா? மாயவரம் சாம்பார் தெரியுதா உங்களுக்கு? நாங்கள் இன்னைக்கு நாங்கள் அதை ஆப் பண்ணது அன்னபூர்ணா வீட்டு சாப்பாடு. இது $16.50 ஆச்சு. ஆக்சுவலி இவங்கக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ட்ரெடிஷ்னல் அந்த தாஞ்சூர் மீல்ஸ் இருக்குது. அது $25. அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நாங்கள் அவ்வளோ வெரைட்டிஸ் சாப்பிட்ற ஆள் கிடையாது. ஐ மீன் கம்ப்ளீட்டாக நாங்கள் முடிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் லிமிட்டட் மீல்ஸ் தான் நாங்கள் எடுத்துனோம். அது அன்லிமிட்டெட் மீல்ஸ். அது லிமிட்டெட் மீல்ஸில் முதல்ல வத்த குழம்பு, அடுத்தது தயிர், அப்புறம் மாயவரம் ஸ்பெஷல் சாம்பார், சாத்து மந்து, கீரை கூட்டு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு அண்டு திருக்கணம் வந்து கரெக்டான அளவான சாதம். நீங்கள் எவ்வளோ வேணால் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து ஊறுகாய், மோர் மிளகா. ஓகே, இப்போது இந்த $16.50 இது வேல்யூக்கு ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஒர்த்துன்னு சொல்லுவேன். இதை நான் ஓசியில் சாப்பிட்டுட்டு ரிவ்யூ போடலை. நான் ஃபுட் ரிவ்யூவர் கிடையாது. First of all, of course அப்பளத்தை மறந்துட்டீங்க, அப்பளமும் இருக்குது. ஸோ நான் பேமெண்ட் பண்ணி தான் சாப்பிட்டேன். ஸோ ஜென்யூனாக தான் நான் கொடுப்பேன் இதோட ரிவ்யூ. வத்த குழம்பு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, ஃபேன்டாஸ்டிக்காக இருந்துச்சு வத்த குழம்பு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தது உருளைக்கிழங்கு கதம்பது கரெக்டாக இருந்தது, ரொம்ப காரம் கிடையாது, உப்பு தூக்கலாம்லாம் இல்லை. அடுத்தது சாம்பார் செமையாக இருந்துச்சு, mayavaram சாம்பார். சாத்து வந்து திருக்கணம் வந்து இன்றைக்கி என்னன்னாக்கா சேமியா அண்டு ஜவ்வரிசி போட்ட திருக்கணம் வந்து, புளிப்பில்லாத தயிர், சான்ஸே இல்லை, செமையாக இருந்தது. என் தட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் எல்லாமே சாப்பிட்டு இந்த மாதிரி எந்த ரெஸ்டாரண்ட்லையும் நான் சாப்பிட்டது கிடையாது. ஸோ ஒர்த் ஃபார் மணியான்னு கேட்டால் எஸ், ஒர்த் ஃபார் மணி. அடுத்தது வந்து நீங்கள் அடிக்கடி இங்கே போகலாமான்னு கேட்டால் எஸ், இங்கே போகலாம் ஒரு வாட்டி. ஏன்னா இங்கே சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், $16.50 ஒரு சாப்பாடுக்கு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப காஸ்ட்லி. ஒரு வாட்டி நம்ம பையன் கையை சுட்டுக்கிட்டோன்னா திரும்பி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம போக மாட்டோம். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் செகண்ட் டைம் போவியான்னு கேட்டால் கண்டிப்பாக போவேன் நான். ஏன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. காரம் ரொம்ப தூக்கலாம்லாம் இல்லாமல் சட்டிலாக நல்லாவே இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால நான் கண்டிப்பாக போவேன் இன்னொரு வாட்டி. இவங்க பேனோ பண்ணிங்கன்னா உங்களோட டோட்டல் பில்லுலேருந்து 12% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கேட்ரிங் சர்வீசஸும் இவங்க எடுத்துக்கிறாங்க. 30 பீப்புள்லேருந்து 15,000 பேர் வரைக்கும் இவங்க வந்து கேட்ரிங் சர்வீசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, மாயவரத்தில் இருக்கிறவா இதை வீடியோவை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிங்கப்பூரில் இருக்கிற மாயவரத்துக்காராலும் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க என் சேனலுக்கு. மாயவரத்துக்காரா இல்லைன்னா கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please do subscribe to SHS Vibes and Footprints. வேற ஒரு வீடியோவில் திரும்பி உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.